வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள். பசுமை தாயகத்தின் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் தமிழகத்தில் பெண்களின் உரிமைகளை மீட்டெடுக்கும் நோக்கில் தமிழகம் முழுவதும் மகளிர் உரிமை மீட்பு பயணத்தை டிசம்பர் 6, 2025 அன்று காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிரம்மாண்டமாக தொடங்கினார். இந்த பயணத்தில் அதிகாரத்தில் பெண்களுக்கு சமவாய்ப்பு உரிமை, மதுபானத்தால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கான பெண்களின் உரிமை, வன்முறையில்லா வாழ்வுக்கான மகளிர் உரிமை, போதைப் பொருள்களால் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கான உரிமை, கல்வியும் பயிற்சியும் பெண்களின் உரிமை மற்றும் வளரிளம் பெண்களின் உரிமைகள், உணவு, வீட்டு வசதி, குடிநீர், துப்புரவு மற்றும் மருத்துவ சேவைகள் பெண்களின் உரிமை, வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதார முன்னேற்றம் பெண்களின் உரிமை, அடிப்படை சேவைகளுக்கான உரிமை, சமூக பாதுகாப்பு பெண்கள் உரிமை, ஆரோக்கியமான சுற்றுச்சூழலுக்கான உரிமை மற்றும் காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைப்புக்கான உரிமை ஆகிய 10 முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி மகளிர் உரிமை மீட்கும் பயணத்தை தொடங்கியுள்ளார். மகளிர் உரிமை மீட்கும் பயணத்திற்கு செல்லும் வழியில் வண்டலூர் அருகே பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு தந்தனர். தொடர்ந்து காஞ்சிபுரத்தில் மகளிர் அணி சார்பில் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்களுக்கு செங்கோலும் மலர் மாலையும் அணிவித்து உற்சாக வரவேற்பு தந்தனர். மேலும் பொதுவாக அரசியல் கூட்டங்களில் தங்கள் குழந்தைகளுடன் வரும் பெண்களுக்கு அவர்களை கவனிக்க வேண்டிய தேவை இருக்கும். ஆனால் மகளிர் உரிமைகளுக்காக நடத்தப்படும் இந்த கூட்டத்தில் பெண்கள் முழுமையாக பங்கேற்க வேண்டும் என்பதை உறுதி செய்யும் வகையில் ஒரு நெகிழ்ச்சியான ஏற்பாட்டை முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் செய்திருந்தார். இது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.